அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், விக்மா சோமோட நெக்ஸ்ட் சேனல். என்ற தரமான சிறப்பான சம்பவத்தை பார்த்துடலாமா? உக்ரைனில் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக, ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம். இதுதான் ஃபஸ்ட் டைம் உக்ரைன் முழுவதுமே. ஃபஸ்ட்டு அவருடைய அதிபர் மாளிகை இருக்கு இல்லையா, அந்த அதிபர் மாளிகையில் பெரிய ஒரு போராட்டம். அதை தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து ஜெலன்ஸ்கி எதிர்த்து, குறிப்பாக ஜெலன்ஸ்கி தான் அவர் எதிர்த்து அந்த வெர்காவா ராதா, அந்த வெர்காவா ராதாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. நேற்று இரவு பதிவில் ஒரு 12 மணிக்கு போட்டதுனால நிறைய பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக 2 சட்டங்களை நிறைவேற்றினார். அந்த 2 சட்டங்களால் இவரை போற்றி புகழுகின்ற பத்திரிகைகளே வந்து இவரை பற்றி ரொம்ப இகழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெலன்ஸ்கியோட இன்னர் சர்க்கிளை காப்பாற்றுவதற்காக ரொம்ப சொல்லியிருக்காங்க. பெரிய சம்பவத்தை பார்க்க போகிறோம், இதற்காக தான் காத்திருந்தாய் பாலகுமாரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க சைடில் இருக்கிறவங்க. சரி, அதை தாண்டி சுற்றி இருக்கிற அரசியல் நிகழ்வுகளும் பார்த்துடலாம். அப்புறம் பாகிஸ்தானில் கூட ஃப்ளட் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சின்ன விஷயம், இப்படி குறுக்கா மறுக்கா கொஞ்சம் ஓடிட்டுருக்கு. அந்த குறுக்கா மறுக்கா ஓடிட்டுருக்கிற விஷயத்தை ஒன்று பார்த்துட்டு போயிடலாமா? அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இன்றைக்கி வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, பாகிஸ்தான் இந்தியா இரண்டுக்கும் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறோம். குறிப்பாக காஷ்மீர் விவகாரத்தில் நாங்கள் பொதுப்படியாக இருந்து நாங்கள் மீடியேட் பண்ணலான் இருக்கோம். மீடியேட் பண்ணி நாங்கள் அந்த ஏரியாவோட ஒரு அமைதி கொண்டு வரோம். ஏன்னா அது பாகிஸ்தானுக்கும் சொந்தம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து லைட்டாக இன்றைக்கி யூஎஸ்னுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நார்மலாக அவங்க அடுத்து இந்தியாவுக்கிட்ட சீண்டுவாங்கன்னு தெரியும். பட் நான் எதிர்பார்த்தேன் 5-6 வருஷத்துக்கு அப்புறம்னு எதிர்பார்த்தேன். பட் ரொம்ப நெருங்கிட்டாங்க அப்படின்னு தெரியுது. அது இல்லாமல் ஜெலன்ஸ்கினே வருது பாருங்கள், அவரை பற்றி பேசுறதுனால. ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாரு, இன்றைக்கி வாஷிங்டனில் கூட சொல்லியிருக்கிறார், நாங்கள் 2 நாடுகளையும் ஆல்மோஸ்ட் 5 போர் விமானங்கள் இழந்துட்டாங்க. அடுத்தடுத்த தாக்குதல்கள், அணு ஆயுத தாக்குதல் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் 2 நாடுகளையும் let's make a டீல்னு சொன்னேன், ஓடி வந்து அமைதி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா 2 நாடுகளும் நியூக்ளியர் நேஷன் இல்லையா, அவங்க அக்கல் அணுகுண்டு வச்சுன்னே சுற்றுவாங்க. அப்படி தூக்கி போட்டால் என்ன ஆகுறதுன்னு நினைக்கிறாங்க. இவர் கற்பனையில் அப்படி நினச்சிட்டு இருக்காரு. ட்ரம்ப் மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டாருன்னா, அப்படியே சும்மா அப்படி 2 பேர் இப்படி 2 அடிச்சுக்கிட்டாவே அவ்வளோதான் அணுகுண்டு தூக்கி போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறார் போல். இப்போ ரஷ்யா அணுகுண்டு போட்ட மாதிரியும், இல்லை இஸ்ரேல் அணுகுண்டு போட்ட மாதிரியும், இல்லை வடகொரியா சும்மா சும்மா அந்த பக்கம் அணுகுண்டு போட்டு விளையாடுற மாதிரியும், ஏதோ பாகிஸ்தான் இந்த பக்கம் அணுகுண்டு போடுற மாதிரியும் ஒரு பேசிட்டு இருக்கிறார். அப்போ ட்ரம்ப்போட டைலாக்கெல்லாம் பொதுவாக பார்க்கும்போது தொடர்ந்து இதை சார்ந்தான் இருக்குது. அப்போ இவர் சொல்கிறதும் சரி, அந்த பக்கமும் சரி, அவங்க பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு அளிக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுதில்லை. ஏன்னா இப்போ கூட ஊடகங்கள் ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் அவர் கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு விசிட் வரான்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்து மறுத்தாங்க. இருந்தாலும் ஆமான்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கலான்னா, இந்தியா வந்து இந்த விவகாரத்தை மிரட்டுறதை விட லைட்டாக இப்போ சீனா எப்படி தைவான் விவகாரத்தை சொல்லி நாங்கள் உள்ளே வந்துடுவோம், நான் உங்களை அடிச்சிடுவோம், பொருளாதார தடையை போட்டுருவோம், தொட்டிங்கன்னா நீங்கள் சீனிங்கன்ற மாதிரி வந்து மிரட்டுறாங்களோ அதே மாதிரி தான் இந்தியாவும் என்ன பண்ணுறாங்க, இப்போ காஷ்மீர் விவகாரத்தை எடுக்கிறாங்க. இந்தியா வந்து பல தடவை சொல்லிட்டாங்க, அவங்க ட்ரம்ப்பு காதலையும் ஓதியாச்சு, அந்த அமெரிக்காக்கிட்டேயும் தன தெளிவான நிலைப்பாட்டை சொல்லிட்டாங்க. காஷ்மீர் எங்களுது, ஆல்ரெடி நாங்கள் என்ன அதில் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு என்ன இருக்குன்றது தெளிவாக ஏற்கனவே சொல்லியாச்சு. மறுபடியும் இந்த விவகாரத்தை எடுக்கிறாங்கன்னா ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு வாங்கிட்டு இருக்கோம், அந்த டிபெண்டன்சியை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த டிபெண்டன்சியை குறைக்கிறதுக்கு இது மறைமுக எச்சரிக்கை. இங்கே பார் இந்தியா, உங்களுடைய ஹோல்டு என் கையில் இருக்குது, ஏதாவது நான் சொல்கிற பேச்சு கேட்காம எங்கிட்ட டீல்லாம் ஏற்படுத்தாமல், அதெல்லாம் இன்னும் நமக்கும் இந்த பக்கம் அமெரிக்காவுக்கும் டீல் முழுசாக ஏற்படுத்தலை. அந்த டீல்னால் ஏற்றுமதி இறக்குமதியில் நிறையா கான்ட்ராவர்சிலாம் இருக்குது. அந்த கான்ட்ராவர்சி இன்னைக்கு கூட பிலிப்பைன்ஸுடைய அதிபர் அங்கே போயிருந்தார்ல, அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பேஸில் அவங்க திறந்த ட்ரேடு அனௌன்ஸ் பண்ணுறாங்க சொல்லிட்டு இவங்க ஃப்ரீயாக பிலிப்பைன்ஸுக்குள்ளே அனுப்புகிறாங்களாம் அமெரிக்காவுடைய ப்ராடக்டை. ஆனால் பிலிப்பைன்ஸுடைய ப்ராடக்ட் அமெரிக்காவுக்குள்ளே வரும்போது நாங்கள் 19% வரி விதிச்சிருக்கோன்ற மாதிரிலாம் சொல்கிறார். இதை நான் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ன்னு அவர் சொல்லிக்கிட்டா கூட அது யார் அதிகமாக ப்ராடக்டை காசு கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா அமெரிக்க மக்கள் தான். அது கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டு இங்கே பிலிப்பைன்ஸுக்குள்ளே ஃப்ரீயாக கிடைக்குது. பிலிப்பைன்ஸில் என்ன இதனால் தாக்கம் ஏற்படும் அப்படின்னா அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தியெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அவங்க நாட்டு பொருட்கள் வந்து அதிகமாக சேல் ஆகும். அதனால் பிலிப்பைன்ஸுக்கு அடி தான், மிகப்பெரிய அடி. அதே இந்த சமயத்தில் அதிகமான வரி 19% வரி போடுறாங்க இல்லையா, அந்த வரியில் அவங்க மக்கள் அதிகமாக விலை கொடுத்து வாங்கும்போது வாங்கும் திறன் வந்து கொஞ்சம் குறையும். அதனால தான் இன்றைக்கி தொடர்ந்து அமெரிக்க டாலர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து பெரிய அளவு குறைந்திருக்கிறது. தங்கத்தோட விலையேற்றத்துக்கு அதுவும் மிக முக்கிய காரணம். இன்று கூட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிராமுக்கு பெரிய அளவுக்கு ஏறி இருக்கிறதா பார்க்க முடியுது. சரி, இதே விவகாரத்தை அவங்க இந்தியாவுக்கும் கொண்டு வராங்க. ஸோ இந்தியா இனி என்னமான பதிலடிகள் கொடுக்க போகிறதுன்னு பார்க்கலாம். அதாவது அந்த டீலை காஷ்மீர் விவகாரத்தை கையில் எடுத்து டீலுக்கு வரையா இல்லையா, இல்லை நான் இதை கையில் எடுக்கட்டுமான்னு சொல்ல வராங்க. டைரெக்டாக நம்ம புரியாத புதிரெலாம் ஒன்றும் இல்லை, நம்ம அதை வந்து டைரெக்டாக புரிஞ்சிக்க வேண்டியதுதான். பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது, இனி இந்தியா எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் என்ன. ரொம்ப நாளைக்கெல்லாம் இதுக்கப்புறம் ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நெருக்கமாக இருக்கும்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இனி நம்பிக்கை உடைந்து விட்டது. இனி இந்தியா டிபெண்டன்சியாக அந்த பக்கம் வர வேண்டியது காலத்தின் கட்டாயம். இல்லை என்றால் கூட இருந்தே பெரிய குடைச்சல்களை தொடர்ந்து ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே தான் இருப்பாங்கன்னு எனக்குள்ள தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம உங்களுக்கு பல்வேறு விதமான வீடியோ பதிவுகளுடன் நம்ம களத்தில் இறங்க போகிறோம். காரணம் என்னென்னா, அங்கே கியூவுக்கு முன்னாடி நேற்று இரவு பதிவில் உங்ககிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன். பாராளுமன்றத்தில் ஒரு 263 பேர்த்துக்கு மேலே வந்து வாக்களித்திருக்காங்க. இந்த வெர்காவா ராதான்னு சொல்லிட்டு இரண்டு சட்டங்கள், ஒன்று வந்து NABUன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று SAPOன்னு சொல்லுவாங்க. NABU அப்படின்னா National Anti Corruption Bureau of Ukraine, இன்னொன்று வந்து Specialised Anti Corruption Prosecutor Office. இது எல்லாமே Prosecutor General under the President. எப்படி ப்ராசிக்யூட்டர் ஜெனரல் அண்டர் the பிரசிடென்ட்டுக்கு கீழே கொண்டு வராங்க. இதற்கு முன்பு இந்த ஆன்டி கரப்ஷன் யூனிட் வந்து இண்டிவிஜுவல் பாடி, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நியாயமான நீதியான முறையில் சப்போஸ் அதிபரே தவறு செய்யும் பட்சத்தில் அங்கே வந்து முழுமையாக செக் பண்ணுவாங்க, விசாரணைக்கு உத்தரவிடுவாங்க, அப்புறம் அவர் மீது வந்து வழக்குகள் தொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அதாவது 2014லேருந்து இந்த ஒரு அமைப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 2014க்கு முன்பு கூட அங்கே அதிபரோட கட்டுப்பாட்டிலேருந்து அதுக்கப்புறம் வந்து நீக்கிட்டாங்க. ஆனால் இதை என்ன பண்ணுறாங்க, ஜெலன்ஸ்கியோட கட்டுப்பாட்டில் கொண்டு வரும்போது எல்லா எம்பிஸும் வந்து ஆமான்னு ஓட்டு போட்டாங்க. 10-ஏ 10 பேர் எதிர்த்து முதல் முறையாக உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் ஜெலன்ஸ்கியை எதிர்த்து வந்து 10 பேர் வாக்களித்திருக்கிறாங்கன்றதா இதுதான் முதல் முறை. ஆனால் இதேவும் முதல் முறையாக குறிப்பாக ஜெலன்ஸ்கிக்கு எதிராக இவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்தை பார்க்க முடியுது. இந்த வெர்காவா ராதான்ற ஆப்ரேஷனை கொண்டு வந்து இதற்கு முன்பே என்ன பண்ணாங்கன்னா கட்டாய இராணுவ சட்டம். கட்டாய இராணுவ சட்டம் அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கேயா நடமாடினீங்கன்னாவே உங்களை பிடிச்சிட்டு போயிட்டு அங்கே ட்ரைனிங் கொடுத்து எல்லை பகுதியில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஜென்ஸே லேடிஸ் வேஷம்லாம் போட்டு சுற்ற ஆரம்பித்தாங்க. வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மேசை கீசெல்லாம் எடுத்துகிட்டு அப்படி சுற்ற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அதுவும் கிடைக்காதனால இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்கல்ல அவங்கெல்லாம் அங்கே ஆஃபீஸ்லேயே உக்ரைனுடைய இராணுவ ஆஃபீஸில் உணவு டெலிவரி கொடுக்கறது. அது கரெக்டாக அவங்க கொடுக்க வரும்போது பார்த்தோன்னா, டேய் என்னடா நீ இன்னும் உணவு கொடுத்துட்டு தூக்கிட்டு போயிட்டு அங்கே இராணுவ சட்டத்தை கொண்டு வர்றது. இந்த மாதிரி இந்த கட்டாயப்படுத்தி கொண்டு போகிற வீடியோ பதிவு கூட இன்னும் ஐரோப்பா நாடுகள் தெரியாமல் ரீசெண்டாக 4 நாளைக்கு முன்னாடி கூட ஜெர்மனி மக்கள் எல்லாமே அந்த வீடியோ பதிவை காட்டினோடனே ஒரு மக்கள் ஒரு ரோட்டில் நடந்து போகிறான்னா திடீர்னு ஒரு குரூப் போயிட்டு அழுத்தி பிடிச்சி கொண்டு போயிட்டு ஜீப்புக்குள்ள அடைச்சி கொண்டு போவாங்க. இந்த மாதிரி வீடியோ பதிவை காட்டினோடனே எல்லாருமே வடகொரியா வடகொரியான்னாங்க. பெருசாக அப்புறம் பார்த்தா அது உக்ரைன்னு சொன்னோடனே அவங்க மூஞ்சில் ஈ ஆடல அது. சரி, இதுக்காக என்ன சொல்ல வரேன்னா, இந்த அளவுக்கு நாங்கள் எங்கள் உழைப்புகளை செலுத்தி எங்கள் மக்களையும் இழந்து பெரிய அளவுக்கு மக்கள் தொகையை குறைத்து, ஏன்னா உக்ரைனில் இருக்கிறதே பாதி பேர் தான், மீதி பாதி பேர்லாம் வெளிநாடு கிளம்பி போயிட்டாங்க. அங்கே எல்லா நாடுகளும் வந்து அங்கே பெரிய அளவுக்கு அவங்களுக்கு விசாலாம் கொடுத்து வைத்திருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மக்களும் எல்லை பகுதியில் போயிட்டு எங்கள் குடும்பங்களை இழந்து எங்கள் சந்தோஷத்தை இழந்து நாட்டிற்காக போராடுகின்ற நாங்கள், ஆனால் நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு சாதகமாக சட்டத்தை இயற்றி பெரிய அளவுக்கு கொள்ளையடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைக்கிறாங்க. Very good, very good. இதை நம்ம ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருந்தோம். குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் நாடுகள் உதவி செய்கிறது எல்லாமே முழு உதவி கிடையாது. இது வந்து அப்படியே யூட்டன் எடுத்து மறுபடியும் அவங்ககிட்ட பாதி அமௌண்ட் போயிடுது. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு 10 பில்லியன் வந்து உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 10 பில்லியனில் 2 பில்லியன் தான் அவங்க செலவு பண்ணுறாங்க, இல்லை 3 பில்லியன் தான். மீதி 7 பில்லியன் என்ன பண்ணுறாங்க, ஒரு கேக்ரான் மேக்ரான் கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மறுபடியும் இவங்கிருந்து அந்த தனிப்பட்ட நிறுவனங்கள், இப்போ மேக்ரான் இருக்கிறாருன்னா மேக்ரானுடைய தனிப்பட்ட அமௌண்ட்டுக்கு போய் சேர்ந்துடுது. ஒரு நாட்டோட பணத்தை எடுத்து டொனேஷன் கொடுத்து அந்த டொனேஷனை ஜெலன்ஸ்கி பாதி சுருட்டிக்கிட்டு மீதி பாதி கொண்டு போயிட்டு அந்த நாட்டோட அதிபரோட தனிப்பட்ட சொந்தங்களுக்கு கொண்டு போய் சேர்ந்துருது. இதுதான் இந்த திட்டம். இதை நம்ம வந்து பல வருஷமா கிட்டத்தட்ட நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய ஒரு சில ஊடகங்கள் எழுதுனாங்க, பட் வெஸ்டர்ன் நாடுகளோட அழுத்தத்தினால நிறைய ஊடகங்கள் வந்து எழுதலை. இப்போ என்ன மேஜராக ட்ரபிள் ஆயிடுச்சுன்னா, இப்போ 21ஆம் தேதி, ஜூலை 21ஆம் தேதி ஒரு 7லேருந்து ஒரு 8 பேர்த்து கைது பண்ணாங்க. அந்த கைதுல வந்து என்ன, ஜெலன்ஸ்கிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க இவங்க எல்லாமே இந்த மாதிரி ஆயுதங்கள் வாங்குறத இல்லீகல் தரகர்கிட்ட சேல்ஸ் பண்ணி பெரிய அளவுக்கு நம்ம ஊரில் சாதாரண கொள்ள லட்சம் கோடி அளவுக்கு வந்து சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக வெளிநாடுகளில் ஃபுல்லாக சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் பெரிய அளவுக்கு வெளி உலகத்துக்கு வருது. உடனே இன்னைக்கு ஜெலன்ஸ்கி என்ன பண்றாரு, அந்த 2 சட்டத்தையும் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராரு. கொண்டு வந்த உடனே தான் அந்த மக்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த நம்பிக்கை இழந்துருச்சு. ஜெலன்ஸ்கியோட இன்னர் சர்க்கிள், அந்த போராட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஸ்லோகனே என்ன தெரியுமா, ஜெலன்ஸ்கியோட சொந்தக்காரங்களை காப்பாத்துறதுக்காக தான் இந்த சட்டத்தை அதிபர் கீழே வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதான் போராடுறாங்க. ஆனா ரஸ்கா குஸ்கா என்ன சொல்றாரு, ஓடி வந்து நைட்டு, மக்களே நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த ஒரு சட்டம் இண்டிபெண்ட் பாடியா இருந்ததுன்னா ரஷ்யா உள்ள ஈஸியா புகுந்து நம்ம நாட்டுல இன்க்ளூடிங் என் மேல கூட கொலை சொல்லி என்னையே கைது பண்ணுவதற்கான அதிகாரம் வந்து விடும் அல்லவா, நாளைக்கு ரஷ்யா உள்ள நுழைஞ்சிருமா நுழையாதா அப்படின்றனால தான் நான் எனக்குள்ள கொண்டு வரேன் அப்படின்னு ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்குறாரு. இந்த விளக்கம் வந்து மக்களுக்கு தெரியாதா, இல்லை மக்கள் என்ன நம்ம மாதிரி 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறவங்களா, ஏதோ கொஞ்சம் அங்கே சுமாராக இருப்பாங்க போல். அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக எதிர்த்து வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு குறிப்பு என்ன தெரியுங்களா, எந்தெந்த ஊடகங்கள் எந்தெந்த நபர்கள் ஜெலன்ஸ்கியை போற்றி புகழ்ந்தார்களோ அதே ஊடகங்கள் இவருக்கு எதிராக எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதிர்பார்க்காத தருணம். அமெரிக்காவோட யூஎஸ் காங்கிரஸினுடைய ஒரு எக்ஸ் தளத்தில் பாருங்க, ஹியூஜ் புரோட்டஸ்ட், மிகப்பெரிய ஒரு புரோட்டஸ்ட் கியூக்கு வெளியே நடந்திருக்கிறது ஜெலன்ஸ்கிக்கு எதிராக. டிக்டேட்டர் யாரு, சர்வதிகாரி வந்து தொடர்ந்து மறுத்துட்டு இருக்கிறாரு, அமைதி ஒப்பந்தத்தை இந்த வார் மூலியமா ஏற்படுவதை தொடர்ந்து மறுத்துட்டு இருக்கிறாரு. Good for the Ukrainian people, ரொம்ப நல்லது, அமெரிக்கா உடனடியாக ஃபண்டிங்கை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு எதிர்ப்பா இது இல்லாமல் யூகேல இருக்கக்கூடிய இந்த எக்கனாமிக்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து முதல் முறையாக ஜெலன்ஸ்கியையும் ஜெலன்ஸ்கியோட சட்டத்தையும் எதிர்த்து பேசுகிறாங்க. Law against NABU is a panic move linked to investigation into Zelensky inner circle. Inner சர்க்கிளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பேனிக் மோட் இருக்கு. ஜனவரி 14 2014 இந்த டிக்டேட்டர் லா வந்து எதிர்த்து தான் ஜெலன்ஸ்கி வந்து வந்தார். அதாவது சர்வதிகார ஆட்சியாக இருக்கிறது, இதெல்லாம் அவர் கட்டுப்பாட்டிலே வச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கு மிரட்டுறாங்கன்ற அடிப்படையில் தான் இது ஜெலன்ஸ்கியா வந்தார். மறுபடியும் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியலன்றாங்க. இந்த கியூ போஸ்ட் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஜெலன்ஸ்கியை குறைச்சி அவங்க போட்டதே கிடையாது. அவங்க ரொம்ப பெருமையாக தான் போடுவாங்க. ஆனால் அவங்களே இன்னைக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா, de facto destroyed of the Verkhovna ராதான்னு சொல்லிட்டு ஆன்டி கரப்ஷன் ஸ்ட்ரக்சர் வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு எதிராக மாறி இருக்கிறதுன்ற போட்டிருக்காங்க. ரைட், the next நிறைய பத்திரிகைகள் வந்து பார்க்க முடிஞ்சது. இதை தாங்க ஐயா நம்ம ஆரம்ப காலத்திலிருந்து சொன்னோம். நிறைய பேர் என்னன்னா நம்மளுடைய செய்திகள்லாம் கேட்டு நீ ரஷ்யாவுக்கு ஆதரவாக பேசுகிறேன்னாங்க. ஐயா அங்கே நடக்கிறது ரஷ்யாவுக்கு ஆதரவாலாம் கிடையாது, மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே போலித்தனமும் ஏமாற்றம் நடந்திருக்கிறது. ஒரு நாட்டை வந்து காப்பாற்றுன்ற பேரில் மக்களை பலி கொடுத்து விட்டு அதன் மூலியமாக உதவி செய்கிறன்ற பேரில் ஐரோப்பாவை காப்பாற்றுன்ற பேரில் பெரிய அளவுக்கு கோடிகளில் சுருட்டி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருத்தரும் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, அங்கே ஐரோப்பானுடைய தலைவர் உரசல்லா வாண்டர்லையான் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வீட்டுக்காரர் வந்து இந்த கொரோனா சமயத்தில் தடுப்பூசி ஒன்று வாங்கினாங்க. தடுப்பூசியோட உண்மையான ரேட்டு ஃபார் அன் எக்ஸாம்பிள் 3 ரூபா 10 பைசா அப்படின்னா அவங்க விலை கொடுத்து வாங்கினது 9 ரூபா 10 பைசா. ஆனால் அது முழுமையாக பயன்படுத்தினாங்களா அப்படின்னா 50% தான் பயன்படுத்தினாங்க, மீதி வந்து சரியாக டிஸ்ட்ரிபியூட் கூட பண்ணல. இந்த ஊழலில் இன்னும் அவங்க மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நியாயத்துக்காகவும் நீதிக்காகவும் போராடுகிறவர்கள், உக்ரைனுடைய சுதந்திரத்துக்காக போராடுகிறன்ற தலைவர்கள். இன்னைக்கு அதனால தான் மறுபடியும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே கொடுத்த 300 கோடி மறைமுகமாக இந்த பக்கம் எவ்வளோ எலெக்ஷனுக்கு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்றதுல கண்டிப்பாக நாங்கள் விசாரணை பண்ணியே தீருவோம். ஒரு பக்கம் உக்ரைனுக்கு உதவி செஞ்சால் கூட இன்னொரு பக்கம் நாங்கள் அதை விசாரணை செய்தே தீருவோம். எங்களோட எதிர்கட்சிகள் நிச்சயம் பணம் வாங்கியிருப்பாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி அங்கே துருக்கியில் பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க வருகின்ற வாரங்களில். இந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, ரஷ்யா கிட்டத்தட்ட விட்டுட்டு ஓடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஜெலன்ஸ்கி டீம். பிரான்ஸுடைய ஃபாரின் மினிஸ்டர் அங்கே உக்ரைனில் போயிட்டு உக்ரைனுடைய ட்ரோன் எல்லாம் பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி மெய் செலுத்துட்டாராம். ஏதோ ஒரு படத்தில் வந்து இந்த கவுண்டமணி வந்து ரொம்ப அப்படியே தூங்கிட்டு கனவுல வாழ்வார். திடீர்னு போயிட்டு கொட்டசாமின்னு உலுக்கி எழுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி பிரான்ஸுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து கொட்டசாமி உலுக்கி எழுங்க அப்படின்னு ஒன்று எழுப்புனதுக்கு, ஐயோ இந்த மாதிரியான ட்ரோன் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லைங்க, what is such a talent guys, Ukraine தரப்பெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக புகழ்ந்து அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டார், அப்படியே சிலை மாதிரியே. யார்? பிரான்ஸுடைய ஃபாரின் மினிஸ்டர் அந்த அளவுக்கு வந்து போற்றி புகழ்ந்திருக்கிறார். சரி, இதுக்கப்புறம் சம்பவம் பெரிய அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். போராட்டம் இனி வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சர்வதிகாரம் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. ஜனநாயகத்தை மலர வைக்கின்ற நாடுகளுக்கு அது ஒரு கேள்விக்குறின்ற மாதிரி அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். இப்போதான் அமெரிக்கா ஓடி வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்த கண்டிஷன் என்னன்னா, முழுக்க முழுக்க இன்னைக்கு ரஷ்யா ஸ்ட்ராங்காக இருப்பதற்கான காரணம் என்னன்னா சீனா தான். சீனா வந்து இந்த பிராக்சி யுத்தத்தில் தனக்கு சாதகமாக பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க ரஷ்யாவை இயக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அதனால் இனி டிஃபேக்டாவை நாங்கள் சீனா மீது அடுத்தடுத்த நெருக்கடிகளை கொடுக்க போகிறோன்றாங்க. கொடுங்க ஐயா, நெருக்கடிகளை கொடுங்கன்ற, தடைகளை போடுங்க, பார்க்கலாம். நீங்கள் தைரியமான ஆளாச்சே, போடுங்க. அது ஆனந்த அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் இந்த வாய் சவடாலாம் விட்டுட்டு எவ்வளோ சீக்கிரம் பொருளாதார தடைகளையும் இல்லை வரிகளையும் போட முடியுதோ போடுங்க. அதை நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். அடுத்த ஒரு தருணமும் கூட. அடுத்து சிரியாவுக்கு வந்து முதல் முறையாக அதிநவீன ஆயுதங்கள், குறிப்பாக துருக்கி மேடான எட்சர் 6x6 armed personal கேரியரும் அது இல்லாமல் இன்னும் ஒரு சில ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்குறாங்க. இந்த எட்ஜர் 6x6 manufacturing யூனிட்டும் இன்னும் ஒரு மாடர்ன் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அதெல்லாம் கொண்டு வந்து இறக்குறாங்க. நார்மலாகவே சிரியாவுக்குள்ளார ஆயுதங்கள் கொடுத்தாவே வந்து இஸ்ரேல் கடுமையான எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. அவங்கக்கிட்ட எந்த வித டெக்னாலஜி ஆயுதங்களும் இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம், இல்லைன்னா அது எங்களுக்கு எதிராக அமைந்து விடுன்றதுல ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. ஏற்கனவே துருக்கி வந்து என்ன பண்ணாங்க, சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிலைகளை புனரமைக்க ட்ரை பண்ணாங்க. பட் அதன் மீதே தாக்கல் நிகழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் அமைதியாயிட்டாங்க. இப்போ திடீர்னு அந்த ட்ரூஸ் இன மக்கள் மீது ஒரு சில பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் தாக்கல் நிகழ்த்தி கொஞ்சம் மறுபடியும் அமைதி வர சமயத்தில் இப்போ துருக்கி என்ன பண்ணுறாங்க, ஓடி வந்து ஆயுதங்களை கொடுத்துருக்காங்க. அதற்கு இஸ்ரேல் தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்காங்க. இனி அடுத்த தாக்குதலுக்கு தயாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியை போட்டுடலாம். துருக்கியை வந்து நீங்கள் உலகத்தில் முதல் முறையாக நாங்கள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை வந்து அறிமுகப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு டேஃபன் பிளாக் 4ன்ற ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 7 டன் வேரைடு, முன்னாடி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 7 டன் வரைக்கும் சுமந்து சென்று மேக் 5 ஸ்பீடில் வந்து சுமந்து சென்று 6000 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து போட்டு தாக்கு தாக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், அது இன்னும் முழுமையான செயல்பாட்டுக்கு எந்த அளவுக்கு அங்கே சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்றது. துருக்கிக்கு அடுத்த இன்னொரு ஜாக்பாட் என்ன அப்படின்னா 40 யூரோ ஃபைட்டர் டைஃபூன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து நாங்கள் துருக்கி கொடுக்குறோன்னு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க அமெரிக்கா கிட்ட F-35 fighter jet கேட்டே இருக்கிறாங்க. அமெரிக்கா கொடுத்த பாடு இல்லை.
அதனால் இப்போ ஐரோப்பா ஓடி வந்து நான் கொடுக்குறேன் துருக்கி, கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ துருக்கிக்கு போர் விமானங்கள் கொடுக்கறதுலேருந்து இது எல்லாமே அந்த பகுதியில் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையாக கூட நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்தது வந்து இங்கே எகிப்துங்க. எகிப்துக்கு வந்து இந்த பெல்ஜியம் கிங் வந்து ஏற்கனவே காசா நடக்கிற நிகழ்வுக்கு இஸ்ரேல் மீது தனது கடுமையான விமர்சனங்களையும் தனது கடும் கண்டனத்தையும் வந்து தெரிவித்தார். கண்ணு குத்தி இப்படி எடுத்துட்டார், அந்த அளவுக்கான கண்டனத்தை தெரிவித்திருந்தார் இஸ்ரேலுக்கு. இப்போ என்ன பண்றாரு, எகிப்த் என்ன பண்றீங்க, சார சேரையா வண்டி நின்றுட்டு இருக்கா இல்லையா, அதை ஏன் இன்னும் உள்ள அனுப்பாமல் இருக்கீங்க? நான் மன்னர் பேசுகிறேன், மன்னர் பேசிட்டு இருக்கேன், உங்கள் மீது நடவடிக்கை எடுத்துருவேன், நான் சொல்றதுக்குள்ளார அங்கே மக்களுக்கு அத்தியாவசியமான உதவிகளை மேற்கொள்ள போகிறேன், உள்ள அனுப்புங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாராம். அதே மன்னர்கிட்ட இந்த ஹமாஸ்கிட்ட கொஞ்சம் சொல்லி, ஹமாஸ் என்ன பண்ணுறீங்க, பிணைய கைதிகளை கொஞ்சம் விடுவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மன்னருக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் எகிப்துக்கிட்ட சொல்லி உள்ள விட சொல்கிறத விட ஆணி வேறே அங்கே தான். பிணைய கைதிகளை விட்டுட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போயிடும், சீக்கிரமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி கிடைச்சிருமே மன்னர் அவர்களே, அதையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு யார் இஸ்ரேல் தரப்பில் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான் யூனிஸ் பகுதி, இந்த காக்கிகள் எல்லாம் இருக்குல்ல, இவ்வளவும் கைப்பற்றிட்டாங்களா அப்படின்னாங்கன்னா இதுக்குள்ளேயும் மக்களோட கேம்ப் இருக்குது. அதாவது நாங்கள் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணது பக்கம் அப்புறம் வெள்ளை பகுதி முழுமையாக இன்னும் மக்கள் அங்கங்கே இருக்காங்க. அடுத்தடுத்த முன்னேற்றங்கள், அடுத்தடுத்த மக்களை வெளியேற சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் ரிமைனிங் இருக்கக்கூடிய பகுதி. ஆனால் ரிமைனிங் இருக்கக்கூடிய பகுதியில் அவங்களால நெருங்க முடியல. ஹமாஸ் தொடர்ந்து தாக்கல் நடத்துறதால இஸ்ரேல் நேற்று மட்டுமே டெலவியூவில் அந்த இறந்த வீரர்களோட நினைவஞ்சலி மாதிரி வைத்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 900 வீரர்கள் இழந்திருக்காங்க. யார்? இஸ்ரேல் தரப்பில் 900 வீரர்கள் பக்கம் இருந்திருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஜப்பானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷிபா அவர்கள் வந்து ஸ்டெப் டவுன், அவ்வளோதான், தனது ராஜினாமா கடிதத்தை அளித்து விட்டார். அப்பர் ஹவுஸ், லோயர் ஹவுஸ் இரண்டிலையும் பெரும்பான்மை இல்லாதனால தனது ராஜினாமா கடிதத்தை அளித்து விட்டு நான் கிளம்புகிறேன், நீ தேர்தலை நடத்தலாம் என்று அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 1955க்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்தது. இன்றைக்கி அவங்களுடைய சாம்ராஜ்யம் ஆல்மோஸ்ட் இந்த ரஷ்யா உக்ரைன் வாரனால தான், வேறு எதுவும் கிடையாது. ரஷ்யா உக்ரைன் வாரனாலும் ட்ரம்ப்போட அடுத்தடுத்த வரி, மெயினாக இந்த ரஷ்யா உக்ரைன் வாரனால இந்த நாடுகள் எல்லாமே எப்போ தேர்தல் நடந்தாலும் சரிங்க, பிரான்ஸுக்குள்ளாரையும் சரி மற்ற எல்லா நாட்டுக்குள்ளாரையும் பெரிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது கூடுதல் தகவலாம். சரி, இப்போ ஜப்பானுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்கா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு டீல், $550 பில்லியன் பக்கம் வந்து அமெரிக்கா இன்வெஸ்ட் பண்ணுறாங்களாம் ஜப்பானுக்குள்ளார. இதனால் 90% ப்ராஃபிட் வந்து ஜப்பானுக்கு தான் போய் சேருமா, வேலை வாய்ப்புகளை உருவாக்குமா, அதனால் மிகப்பெரிய லாபம் அடைய போகிறது ஜப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 500 பில்லியனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் ஜப்பானுக்குள்ளே போயிட்டு நிறுவ போகிறாங்க, அதனால் அவங்க 90% பலனடைய போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வார்த்தை ஜாலங்களை கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அடுத்து இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன, அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பாகிஸ்தானோட ஃப்ளட்டு, இஸ்லாமாபாத்திலிருந்து பஷாவூர்னு பண்ண மொத்தம் ஒரு 4 மாகாணங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு.
இது எல்லாமே இன்ன வரைக்கும் ஒரு 3 பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. இஸ்லாமாபாத், அப்புறம் வந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா, இந்த 3 பகுதியும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. அந்த வீடியோ பதிவை பார்த்துட்டே இருங்க. சைடில் ஒரு சின்ன விஷயத்தை அப்படியே லைட்டாக கோத்துட்டு போயிடுறேன். ஒன்றும் இல்லை, பாஸ்போர்ட் இருக்குல்ல, பாஸ்போர்ட்டில் இந்தியா 2021 90வது இடம் இருந்தது. இப்போ நம்ம 77வது இடத்துக்கு போய் சென்றிருக்கிறோம். அதாவது ஸ்ட்ராங்கஸ்ட்டு பாஸ்போர்ட். நம்ம நாடு இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது டெய்லி டேட்டான்ற ஒரு பத்திரிகை வந்து பெரிய அளவுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.